ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. அவரைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வெங்காயம், கூடவே சின்ன வெங்காயம், அவரைக்காய் நல்லா இந்த பதத்துக்கு காய் வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு புளியை வந்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள், தக்காளி, வெங்காயம், ஜீரகம் எல்லாம் போட்டு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். இதையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் நல்லா தட தடன்னு ரெடி ஆகிடுச்சி. இப்போ சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தொட்டுக்கிறதுக்கு கீரை. சூப்பரான ஒரு சாப்பாடு. Thank you friends.